நம்ம வீட்டுல இருக்க படிக்காத அம்மா அப்பா பாட்டிகள் எதிர்மறையா பேசுறதை அனுமதிக்கவே மாட்டாங்க. பாத்துருக்கீங்களா? போறேன் அப்படின்னு நீங்க சொல்லவே முடியாது. அப்படி சொல்லாத, போயிட்டு வர்றேன்னு சொல்லு. எங்க போறேன்னு யாரையுமே கேட்க மாட்டாங்க. பாத்திருக்கீங்களா? எங்க போறீங்க அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. வெள்ளனே வந்துருவீங்களா, வெள்ளனே வந்துருவீங்களா, சீக்கிரமே வந்துருவீங்களாங்கிறதுக்கு வெள்ளனே வந்துருவீங்களா, நேரம் சென்று வருவீங்களா? அந்த கேள்வியிலே பாருங்களேன், வார்த்தைகளில் அப்படி பார்த்து பார்த்து ஒவ்வொரு வார்த்தையையும் பயன்படுத்துவார்கள். அச்சுன்னு ஒருத்தன் தும்மிட்டாலே என்ன சொல்லுவாங்க? நூறு ஆயுசு அப்படிம்பாங்க. இப்ப அச்சுன்னு ஒருத்தன் தும்மிட்டானா அல்பாயுசு அப்படிங்கிறோம். ஏன்னா நம்ம அதெல்லாம் விட்டுட்டோம். அந்த நேர்மறையாக பேசக்கூடிய சிந்தனைகளை, நேர்மறையாக பேசக்கூடிய வார்த்தைகளை, அந்த சூழல்களை எல்லாம் நாம விட்டதுனாலதான் இன்னைக்கு எல்லாமே அப்படி எதிர்மறையா போயிட்டே இருக்கு. நான் ஒரு புத்தகத்துலதான் படிச்சேன், எதிர்மறையா இருக்கிறது நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தாக்குதலை ஏற்படுத்தும் அப்படின்னு. நம்ம சந்தனத்தையே சட்டையாக போட்டு கொண்டவர்னு சாண்டோ சின்னப்ப தேவர் அவர்களை சொல்லுவாங்க. தேவர் பிலிம்ஸ்னு வச்சு நிறைய திரைப்படம் எடுத்தார்ல அவரு, நீ இல்லாமல் நான் இல்லைன்னு ஒரு படம் எடுத்தாராம். அப்பவே எல்லாரும் சொல்லியிருக்காங்க, இது நான் இல்லை அப்படின்னு ஒரு நெகட்டிவா முடியுது, நீ இல்லை அப்படின்னு ஒண்ணு முடியுது, அதனால வேண்டாம், கொஞ்சம் தலைப்பை மட்டும் மாத்துங்க. அதெல்லாம் இல்ல, நல்லாதான் இருக்கு, நீ இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு படத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஆனால் அந்த படம் முடிந்து வெளிவரும்போது தேவர் அவர்கள் உயிருடன் இல்லை. வார்த்தை எவ்வளவு வலிமையா இருக்கு பாத்தீங்களா? எப்படி ஒரு நேர்மறை வார்த்தை நமக்குள்ளே நல்லதை விளைவிக்குமோ அதே மாதிரி எதிர்மறை வார்த்தைகளும் நமக்குள்ளே ஒரு தீய சக்தியை உருவாக்கும். கே ஆர் ராமசாமின்னு அந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய பாடகர் இருந்திருக்கிறார். அப்படி கணீர்னு பாடுவாராம். அப்படி பாடுனாருன்னா ஜானகி அம்மாலாம் அப்பதான் பாட வந்த புதுசு போல, சுசீலா அம்மாலாம் இல்ல பதறுவாங்களாம் அவர் வாய்ஸை கேட்டு. அப்படி ஒரு குரலுக்கு சொந்தக்காரர். இனிமேல் பாட மாட்டேன்னு ஒரு படத்துல பாடியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் பாடவே இல்லையா. எப்படி ஆயிருக்கு பாருங்களேன். டி எம் எஸ் அவர்கள் ஒரு பேட்டியிலேயே சொன்னாருங்க, நான் ஒரு ராசி இல்லா ராஜான்னு ஒரு படத்துல பாடினேங்க, அதுக்கப்புறம் எனக்கு பாடுறதுக்கு வாய்ப்பே வரலன்ட்டாரு. அவரே சொன்னாரு, அதுக்கப்புறம் எனக்கு வாய்ப்பே வரல. நீங்க கேட்டிருக்கீங்கல்ல, ஆஹ் ஜானகி அம்மாவுக்கு அப்படி ஒரு பாட்டு இருக்கா? ஆஹ் ஐயோ போட்டு இல்ல, ச்சே பாருங்களேன். இப்ப வார்த்தைகளுக்கு எவ்வளவு வலிமை இருக்கு பாத்தீங்களா? ரொம்ப யோசிச்சுதான் நம்ம ஒவ்வொரு வார்த்தையும் சொல்ல வேண்டும். ஆஹ் ஆஹ் சொல்லிட்டாருன்னா படமும் ஃபெயிலியரு. ஆஹ் அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிருக்கு பாருங்களேன். அப்ப வார்த்தைகள் எவ்வளவு முக்கியம் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். பிள்ளைகள்கிட்ட நம்ம பேசும்போது நீ உருப்பட மாட்ட, நீ ஒண்ணுக்கும் ஆக மாட்ட அப்படிலாம் பேசாதீங்க. உன்னால் இது செய்ய முடியும், உன்னால் இதை சாதிக்க முடியும், உன்னால் இதையெல்லாம் உண்டாக்க முடியும் என்று நேர்மறையாக பேசி பழக வேண்டும். கண்ணதாசன் அவர்கள் வாழ்க்கையில நடந்ததா ஒரு சம்பவத்தை சொல்லுவாங்க. ஒரு குழந்தை தூங்கிக்கிட்டு இருந்திருக்கு அவங்க சொந்தக்காரங்க வீட்டுல. அவனை எழுப்பட்டுமான்னு சொல்லியிருக்காங்க. அவன் அப்படியே தூங்கட்டும், அவன் அப்படியே தூங்கட்டும் வரிசையா ஒரு ஐம்பது வரி சொல்லியிருக்கிறார். சொல்லி முடிச்சுட்டு பார்த்தா அடுத்த நாள் அந்த குழந்தை இறந்தே போயிடுச்சு.
இப்போ வார்த்தைகள் எவ்வளவு பெரிய விஷத்தை கக்குவது, வார்த்தைகள் எவ்வளவு பெரிய அமுதத்தை தருவது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவன் என்ன சொன்னா, இனிய உளவாக இன்னாத குரல். அப்ப இன்னாத குரல் நம் வாழ்க்கையில் இன்னாததை உருவாக்கி விடும் என்பதற்காகத்தான் அவ்வளவு யோசிச்சு நம்ம பெரியவங்க வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். நீங்க ஒருத்தர் மேல அன்பு வைக்கிறீங்கன்னா நல்ல வார்த்தைகளை அவர்களுக்கு கொடுங்கள். அதுதான் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய அன்பின் அடையாளமாக இருக்கும். நாமக்கல் கவிஞன் ராமலிங்கம் அவர்களை சொல்றோம் இல்லையா, அவருக்கு கல்யாணமாகி பதினைந்து ஆண்டுகளா குழந்தையே இல்லை. இப்ப அவங்க மனைவி ஒரே சொல்றாங்க, நீங்க வேற ஒரு திருமணம் பண்ணிக்கோங்க, வேற ஒரு திருமணம், சும்மா இருமா, அதெல்லாம் சரியா வராது. ஒரு கட்டத்துல என் தங்கச்சியை நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க, நாங்க ஒரே வீட்டுல வாழ்வோம்னு வேற அவரை ரொம்ப திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. என்னைக்கே ஒரு நாள் அவர் ஏதோ ஒரு அப்செட்டான மைண்ட்ல சொல்லியிருக்காரு, நீ இருக்கும்போது எப்படிமா ஒரு கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்ட்டு. அன்னைக்கு இரவே அவங்க மனைவி இறந்துட்டாங்க. இது எல்லாமே வாழ்க்கையில நம்ம பார்த்த மனிதர்களில், நம்ம ஆச்சரியப்பட்ட மனிதர்களின் வாழ்க்கையில் நடந்த சம்பவம். அதனால எந்த ஒரு வார்த்தை பேசும்போதும் ரொம்ப கவனமாக அந்த வார்த்தையை நாம பயன்படுத்த வேண்டும். நம்ம திருமண பத்திரிகையில் எழுதும் போது கூட நம்ம ஆட்கள் எழுதுவாங்க பாத்திருக்கீங்களா, திருவளர் செல்வன், திருவளர் செல்வி அப்படின்னு எழுதுனா என்ன அர்த்தமா, அவங்களுக்கு அடுத்து ஒரு தம்பியோ தங்கச்சியோ இருக்கும்னு அர்த்தம். திருவளர், இனிமே நாங்க கல்யாணம் வளரும் எங்க குடும்பத்துல. கடைசி பிள்ளைக்கு கல்யாணம்னா என்ன போடுவாங்க தெரியுமா, திரு நிறைச்செல்வன், திரு நிறைச்செல்வி, எங்க குடும்பத்துல திருமணம் நிறைந்து விட்டது. பத்திரிக்கை வைக்கும் போது சொல்லுவாங்க தெரியுமியா, கடைசி கல்யாணம் சொல்ல மாட்டாங்க. என் வீட்டுல தான் கடைசி பையனுக்கு கல்யாணம், கடைசி கல்யாணம் சொல்ல மாட்டாங்க, செல்ல கல்யாணம். என்ன அழகான வார்த்தை பாருங்க, செல்ல கல்யாணம் நாங்க பண்றோம்னா அவங்க வீட்டுல அதுதான் நிறைவான திருமணம்னு அர்த்தம். எங்க பக்கங்கள்ல எல்லாம் அந்த நிறைவான திருமணம் இருக்கு இல்லையா, கடைசி பிள்ளையோடைய கல்யாணத்துக்கு அஹ், இலையில கோயில்பட்டி கடலை மிட்டாய் வைப்பாங்க, அதுதான் ஸ்வீட். அப்ப எங்க வீட்டில் இனிமையோடு எல்லாம் நிறைவு பெறுகிறது என்பதற்கு அடையாளமாக அந்த கடலை மிட்டாயை வைப்பார்கள். ஒரு நிறைவு கூட இனிமையாக இருக்க வேண்டும் என்று யோசித்தது நம்முடைய தமிழ் சமூகம். அதுதான் நல்ல அன்பின் அடையாளமாக இருக்க முடியும். அன்பு அப்படின்னா என்னங்க? அன்பு அன்புன்னு சொல்றோம் இல்லையா, அன்பு என்றால் என்ன? அன்பு அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கறத பெரிய அறிஞர்கள்ட்டயோ இலக்கியவாதிகள்கிட்டயோ மட்டும் கேட்டா சொல்லுவாங்கன்னு அர்த்தம் இல்ல. போற போக்குல ஒரு சினிமா நடிகர் கூட சொல்லுவார். நாங்க வாரிசுன்னு ஒரு படம் வந்தது இல்லைங்களா, நம்ம தளபதி படம். அவர் அந்த பட ஆடியோ லான்ச்ல ஒரு கதை சொன்னார். ஒரு குடும்பம், அம்மா அப்பா, இங்க உள்ள சின்ன பிள்ளைங்களுக்கு பிடிக்குங்கிறக்கா சொல்றேன். ஒரு அம்மா அப்பா, ஒரு அண்ணன், ஒரு தங்கச்சி, அழகான குடும்பம். இந்த அப்பா ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போய் விட்டு வரும்போது ரெண்டு சாக்லேட் வாங்கிட்டு வருவார். அண்ணனுக்கு ஒரு சாக்லேட், தங்கச்சிக்கு ஒரு சாக்லேட். இந்த தங்கச்சி பாப்பா என்ன செய்யும், படக்குன்னு சாக்லேட்டு ஓபன் பண்ணி சாப்பிட்ரும். அண்ணன் என்ன பண்ணுவான், நாளைக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போலான்னு ஒளிச்சு வச்சுட்டு வந்துருவான். நைட்டு அண்ணன் தூங்கின உடனே அந்த பாப்பா அதையும் எடுத்து சாப்பிடும்.
இது டெய்லி நடக்குது. அவன் சாக்லேட்டை ஒளிச்சு வைக்க வேண்டியது, இந்த பிள்ளை தான் சாக்லேட்டையும் தின்னுட்டு அண்ணன் அங்கிட்டு போன உடனே அதை எடுத்து சாப்பிட வேண்டியது. இது டெய்லி நடக்குது. ஒரு நாள் அந்த பொண்ணு அண்ணன்ட்ட கேக்குது, அண்ணா என் பாடத்துல அன்புன்னு ஒரு வார்த்தை வருது, அன்பு அன்புன்னு எல்லாரும் சொல்றாங்களேனே, அன்பா இருக்கணும், அன்பா பேசணும், அன்பா பழகணும்னு சொல்றாங்களே, அன்புனா என்னன்னே அப்படின்னு இந்த பாப்பா அண்ணன்ட்ட கேக்குது. அண்ணன் சொல்றான், பாப்பா அப்பா ரெண்டு சாக்லேட் வாங்கிட்டு வருவாரு, உன் சாக்லேட்டை நீ சாப்பிட்டுருவ, என் சாக்லேட்டை நான் ஒளிச்சு வைப்பேன், அதையும் நீ சாப்பிட்டுருவ, இங்க ஒளிச்சு வச்சா நீ சாப்பிட்டுருவன்னு தெரிஞ்சும் திரும்ப திரும்ப அதே இடத்துல ஒளிச்சு வைக்கிறேன் இல்லடா, அதுக்கு பேர் தான் அன்பு. அன்புங்கிறது என்ன? எனக்கு அந்த பொருள் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, இன்னொரு உயிருக்கு அது கிடைக்கிறது என்றால் அதை நான் அனுமதிக்கிறேன் இல்லையா, அதற்கு பெயரும் அன்பு. குழந்தைகள் உலகம் அன்பு மயமானதுங்க. எந்த குழந்தையாவது பொம்மையை அடிச்சு நீங்க பாத்துருக்கீங்களா? இந்த காலத்துல பிள்ளைகளை நம்மளால அடிக்க முடியல, அந்த காலத்துல நம்ம வாங்கின அடியெல்லாம் அடியா? ஆஹ் இன்னைக்கெல்லாம் பிள்ளை அம்மா அடிக்கிறேன்னு கையை வாங்கினாலே பிள்ளைங்க போய் தூக்கு போட்டுக்குது. நம்மலாம் ஒரு நூறு தடவையாவது தூக்கு போட்டுருக்கணும். தெருவுல விரட்டி விரட்டி அடிப்பாங்க, பள்ளிக்கூடத்துலயும் அடிப்பாங்க. பள்ளிக்கூடத்துல அடிச்சுட்டாங்கன்னு வீட்டுல வந்து சொல்ல முடியாது தெரியுமா? சொன்னா ஏன் அடிச்சாங்கன்னு கேட்டு நம்மளதான் அடிப்பாங்க. இன்னைக்கு எப்படிப்பட்ட காலத்துல இந்த பிள்ளைகள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதான் அடி வாங்குற அளவுக்கு நீ என்ன செஞ்ச, என்ன தப்பு செஞ்ச, அந்த வாத்தியார் உன்னை அடிக்கிற அளவுக்கு நீ என்ன தப்பு செஞ்ச. அப்புறம் அடி வாங்கிக்கிட்டே நம்ம தாத்தாட்ட சொன்னோம்னா கழுத ரெண்டு வார்த்தையும் அடி வாங்கியிருக்குன்னு அவர் ஒரு அடி கொடுப்பாரு. இப்படி அடியாலேயே வாழ்ந்த சமூகம் போன சமூகம். ஆனால் இந்த காலத்து குழந்தைங்களுக்கு கையை ஓங்குனாலே அவ்வளவுதான், மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு மனசு பலவீனமான ஒரு மனிதர்களாக நம்ம இவர்களை வளை வளர்த்து வைத்திருக்கிறோம். ஆனா ஒரு விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது. என்றைக்கு ஆசிரியர்களின் கையில் இருந்து பிரம்பு பிடுங்கப்பட்டதோ அதற்கு பின்னால் தான் காவல்துறையினரின் பிரம்புக்கு வேலையே வந்தது. வீட்லயும் கண்டிக்க மாட்டோம், பள்ளிக்கூடத்திலயும் கண்டிக்க மாட்டோம், பிற தெருவுல போலீஸ்காரங்க கிட்ட தான் அடி வாங்கணும். அப்ப அந்த ஒழுக்கம் என்பது சீர்கெட்டு போகிறது என்றால் பிள்ளைகளோடு நாம் அதிக நேரம் செலவிட வேண்டும். அன்பு என்றால் என்ன என்பதை அவங்களுக்குள்ள ஆரம்பத்திலிருந்தே பதிய நிட வேண்டும். அம்சப்பிரியாவுடைய ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை. அவர்கள் அதிசியாவிடம் ஒரு ஆப்பிள் துண்டை தந்தார்கள். அதிசியா வேணிக்கு கொஞ்சம், ரித்திகாவுக்கு கொஞ்சம், விசாலாட்சிக்கு கொஞ்சம், உமாவுக்கு கொஞ்சம் என்று காக்கா கடி கடித்து அந்த ஆப்பிள் துண்டை கொடுத்து கொண்டே இருந்தாள். அங்கே ஒரு ஆப்பிள் தோட்டம் வளர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு துண்டு ஆப்பிள் அவ எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறா. பின்னால ஆப்பிள் தோட்டம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்றால் அது அன்பின் ஆப்பிள் தோட்டம். அது ஒருபோதும் அழிவதே இல்லை. இப்ப குழந்தைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அன்பின் ஆப்பிள் தோட்டத்தை வளர்ப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். எந்த துறையில இருந்தாலும் நீங்க அன்பா இருக்கலாங்க. நாமெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டோம் தெரியுமா? அன்பா இருக்கிறதுனா என்ன? பிச்சைக்காரங்களுக்கு காசு போடுறது, ஹோட்டல்ல சர்வருக்கு டிப்ஸ் வைக்கிறது, அந்த கிளீன் பண்ற அம்மாவுக்கு தனியா கூப்பிட்டு ஒரு பத்து ரூபாய் தர்றது, கண்ணு தெரியாதவங்கள கைப்பிடிச்சு ரோட்டை கடக்க வைக்கிறது, இதெல்லாம் நம்ம அன்புன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் அன்பு கிடையாது. இதெல்லாம் நம்மளும் நாமளும் மனுஷன்தான் அப்படிங்கிறதுக்கான அடையாளம். இது எப்படி அன்பா இருக்க முடியும்? கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தவங்க துயரப்படுறாங்கன்னா அதுக்கு உதவி செய்யறதெல்லாம் அன்பா? அது அடையாளம். நான் மனுஷனா இருக்கிறேன் என்பதற்கான அடையாளம். அன்புங்கிறது உண்மையிலே என்ன தெரியுமா? நீங்க எந்த துறை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த பணியை செய்தாலும், எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த தொழிலை நேசிச்சு செய்றீங்க இல்லையா, உண்மையாக செய்றீங்க இல்லையா, அதுதான் உண்மையான அன்பு.